வணக்கங்க. குமுதா சமையலறை. நான் உங்கள் குமுதம். இன்னைக்கு நாம குமுதா சமையலறையில் பார்க்க இருக்கிறது புழுங்கல் அரிசி வச்சு ஒரு முறுக்கு தாங்க. அரிசி ஆட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினைப்போங்க, எதுக்கு புழுங்கல் அரிசி ஆட்டி செய்யணும், கடையில் மாவு வாங்கிட்டு வந்து அப்படியே செஞ்சுக்கலாம், இல்லை பச்சரிசி மாவு நம்ம அரைச்சிட்டு வந்து செஞ்சுக்கலாம், புழுங்கல் அரிசியை கூட கழுவிட்டு அரைச்சிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரியும் செய்யலாங்க. ஆனால் இந்த மாதிரி புழுங்கல் அரிசி நம்ம இட்லிக்கு ஆட்டுற அரிசி இட்லி அரிசி தாங்க. இட்லி அரிசியை ஆட்டி செய்யும்போது அது முறுக்கும் அதிகமாக வருங்க. அதனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க. எப்படியும் வாரத்தில் 2 தடவை இட்லிக்கு மாவு ஆட்ட போகிறோங்க. அந்த மாவுலேயே ஒரு கப்பு எடுத்து நம்ம முறுக்கு செஞ்சுக்கலாங்க. அது கூட பொட்டுக்கடலை மாவு கலந்து செஞ்சுக்கலாம் முறுக்கு. வீட்டில் கம்மியாக தான் ஆளுங்க இருக்கிறாங்க, நிறைய செய்ய நம்ம அரிசி 4 படி 5 படிலாம் ஆட்டி செய்ய முடியாது அப்படின்னா நம்ம இப்படி கொஞ்சமாக மாவு இட்லிக்கு ஆட்டும்போது அதுலேயே எடுத்து செஞ்சுக்கலாங்க. கடையில் பேக்கெட்டில் போய் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வரதுக்கு இப்படி கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கிட்டோம்னாவே இது ஒரு வாரத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு ஏதாவது வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அதை தான் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ இட்லி அரிசி தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். இட்லிக்கு ஆட்டுறதுக்கு எடுத்துருக்குறோங்க. அந்த அரிசியிலேயே அப்படி நம்மளும் ஒரு கப்பு எடுத்து செய்ய போகிறோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இட்லி அரிசியை கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோங்க. 2லேருந்து 3 மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் சேர்த்து ஆட்டிடலாங்க. வெறும் அரிசி மட்டும்தான் ஆட்டுறோம், வேறு எதுவுமே ஆட்டல. கொஞ்சம் இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் மிளகா ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் நான் மிளகாயை கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி கொஞ்சம் விட்டு அரைச்சி அதை அப்படியே வடிகட்டி இது கூட சேர்த்துறேங்க. அந்த விதையெல்லாம் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் வடிகட்டிட்டு இது கூட சேர்த்து அப்படியே கொஞ்சம் மாவு கூடயே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம் அப்படின்னு அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா நைஸாக ஆகிடும். அதுக்காக இந்த மாவு கூடயே நான் மிக்சியில் போட்ட மிளகா மட்டுங்க, வேறு எதுவுமே இல்லை. மிளகாயை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதை இந்த மாவு கூடயே தேவையான அளவு சேர்த்துறேங்க. காரம் நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நம்ம இப்போ ஒரு கப்பு எடுத்து அதில் செய்ய போகிறோம். உங்களுக்கு அளவு வந்து எப்படின்னா 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ இட்லி அரிசினாலும் போட்டுக்கலாங்க. நம்ம சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசியும் போட்டுக்கலாம், இல்லை ரேஷன் அரிசி எந்த அரிசி வேணுனாலும் போட்டுக்கலாம். அந்த அரிசிக்கு 350 கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஜலிச்சு கொஞ்சம் கூட அந்த இது இல்லாமல் எடுத்துக்கணுங்க. உள்ளே அந்த தறி மாதிரி இல்லாமல் எடுத்துக்கணும். இப்போ அதில் பாருங்கள், எள்ளு, கருப்பு எள்ளு கொஞ்சம், ஓமம் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை அது கூடயே போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை மாவை, ஏன்னா நம்ம இன்னைக்கு இட்லி அரிசியிலேருந்து கொஞ்சம் தான், இட்லி மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துருக்குறோம். அதனால் அதுக்கு தேவையானது மட்டும் பொட்டுக்கடலை போடுறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுறலாங்க. கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்தேங்க. அதை வந்து அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அந்த வெண்ணெயும் இது கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லை அப்படின்னாக்கா நம்ம நல்லா எண்ணெய் முறுக்குக்கு புளிய போகிறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் ஒரு கரண்டி மோந்து ஊற்றிக்கலாங்க. குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி மோந்து ஊற்றிக்கலாம். அப்படியுமே பிசைஞ்சிக்கிட்டோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் முறுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சாச்சுங்க. உப்பு காரம் எல்லாம் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வேணும்னா பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுட்டோங்க. முறுக்கு குழாயில் உள்ளே வெளியே எல்லாம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிக்கலாங்க. அந்த முறுக்கு குழாய் புளியிறது உள்ளேயும் மேலே அந்த போட்டு அமுத்துறதுலையும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் எண்ணெய் நல்லா தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி புளிஞ்சு விடலாங்க. இப்படி கரெக்டாக ஒரே சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் மறுபடியும் மேலே அதிகமாக சுற்றக்கூடாதுங்க. சுற்றினோம்னா முறுக்கு வந்து ரொம்ப கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஒரு சுற்று இல்லைன்னா ஒன்றரை சுற்று சுற்றினோம்னா போதுங்க. நல்லா கரெக்டாக அழகாக வரும். நமக்கு ஒரு தட்டில் சின்ன தட்டு இருந்ததுன்னா அதில் புழிஞ்சு விட்டு எடுத்து கொட்டலாம். எனக்கு எப்போவுமே இப்படி அரிகரண்டியில் புழிஞ்சு விட்டு அப்படியே கொட்டுறது தாங்க ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இப்படியே புழிஞ்சு விட்டு கொட்டிடுறேன். கீழே உட்காந்து செய்கிறதுனாலும் சரி, நின்றுக்கிட்டு செய்கிறதுனாலும் சரி, இப்படியே அரிகரண்டியில் புழிஞ்சு விட்டு புழிஞ்சு விட்டு கொட்டுறது தான் எனக்கு என்னமோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னொன்று புழிஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி அப்படியே புழிஞ்சு விட வேண்டியது தாங்க, போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாங்க. ரொம்ப ஒன்றுக்கு மேலே ஒன்று புளியக்கூடாது. இன்னுமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இன்னுமே நல்லா அழகாக புழிஞ்சு எடுப்பாங்க. நல்லா ரவுண்டாக புழிஞ்சு எடுப்பாங்க. இது கூட கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம புளிய புளிய அந்த இது வந்துருங்க கைக்கு. அந்த எப்போவாவது ஒரு தடவை செஞ்சோம்னா தான் அந்த மாதிரி நமக்கு புளியறதுக்கு கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்கும். அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா புளியறதுக்கு ஈஸியாக வந்துருங்க. கரெக்டாக அந்த ரவுண்டாக அழகாக வரும். நீங்களும் இந்த மாதிரி புழுங்கலரிசி முறுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். திருப்தியாக குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கொடுக்கலாம். புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கப்பு அரை கப்பு எடுத்து முதல்ல செஞ்சு பாருங்கள். ஒரு 4-5 தடவை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் நிறைய போட்டு கூட செஞ்சுக்கலாங்க. பழக்கம் இல்லாத நம்ம பலகாரம் செய்யும்போது ஒரேடியாக நிறைய போட்டுக்கிட்டு நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும், புழிஞ்சு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது சரியாக அந்த பதம் சரியாக வரல அப்படின்னா வேஸ்ட்டாகவும் போயிருங்க. வீட்டில் இருக்கவங்க சாப்பிடவும் மாட்டாங்க, இது என்ன அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் நமக்கும் டென்ஷனாக இருக்கும். முதல்ல செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக மாவு இட்லி காட்டும்போது அந்த மாவுலேயே எடுத்து செஞ்சு பழகிக்கலாங்க. பழகிக்கிட்டு அப்புறமா நிறைய போட்டு செய்யலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் தான் இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண முடியுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.